காதல் கணவர் முனிஷ்ராஜை பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி ராஜ்கிரண் அவர்களுடைய வளர்ப்பு மகள் பிரியா வந்து இப்போ கண் கலங்கி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. சோசியல் மீடியாவில் இந்த வீடியோ வந்து செம்ம வைரலாக போயிட்டுருக்கு. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வணக்கம், நான் பிரியா, ராஜ்கிரண் சார் வளர்த்த பொண்ணு. கடந்த வருஷம் நான் முனிஷ்ராஜ் அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிட்டு இருந்தேன். மீடியா மூலமாக இந்த திருமணம் வந்து எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இது வந்து சட்டப்பூர்வமான திருமணமே கிடையாது. நாங்கள் இப்போது பிரிஞ்சிட்டோம். நாங்கள் பிரிஞ்சு சில மாதங்களே ஆயிடுச்சு. இதை நான் கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த திருமணத்துக்கு அப்புறமா நான் என்னை வளர்த்த அப்பாவை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன். 1 இல்லை 2 இல்லை நிறையாவே கஷ்டப்படுத்திட்டேன். ஆனால் நான் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தப்போ என்னை கைவிடாமல் காப்பாற்றிருக்காங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் அப்பா கிட்ட எத்தனை முறை சாரி கேட்டாலும் பத்தவே பத்தாது. என்னை மன்னிச்சிடுங்க டாடி அப்படின்னு சொல்லி கண் கலங்கி இந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்த பலருமே கொஞ்சம் ஷாக் ஆயிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். கடந்த 2022வது வருஷம் ராஜ்கிரனுடைய மகள் பிரியா அப்படிங்கிறவங்க சின்னத்திரை நடிகரான முனிஷ்ராஜா அப்படிங்கிறவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த திருமணம் வந்து ரகசிய திருமணம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். நடிகர் முனிஷ்ராஜா அப்படிங்கிறவர் சின்ன திரையில நாதஸ்வரம் அப்படிங்கிற சீரியல் மூலமாக தாங்க பிரபலமானவர். கொஞ்சம் காமெடியாக நடிப்பதனால இவருக்கு கொஞ்சம் ரசிகர்கள் வந்து இருக்காங்க. பெரிய திரையிலையுமே ஒரு சில திரைப்படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. முனிஷ்ராஜா மற்றும் பிரியா இவங்க இருவருக்கும் சோசியல் மீடியா மூலமாக நட்பு வந்து ஏற்பட்டிருக்கு. கொஞ்ச நாள் பழக்கம், அதுக்கப்புறம் காதலாக மாறிடுச்சு. சில வருட காதலுக்கு பிறகு திருமணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே முடிவெடுத்திருக்காங்க. வீட்லையுமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு பேர் வீட்லையுமே சம்மதம் தெரிவிக்காம இருந்ததுனால முனிஷ்ராஜா மற்றும் பிரியா இவங்க ரெண்டு பேரும் ரகசிய திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. திருமணம் முடிஞ்சா கொஞ்ச நாள்ல இவங்களுடைய புகைப்படங்கள் வந்து சோசியல் மீடியால செம்ம வைரலாக ஆரம்பிச்சது. அந்த டைம்ல தான் நடிகர் ராஜ்கிரண் வந்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாரு. அதாவது பிரியா வந்து என்னோட பொண்ணே கிடையாது, இது வந்து வளர்ப்பு மகள் தான். என்னை வந்து அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த திருமணம் வந்து பண்ணிக்கிட்டாங்க. இதுக்கு மேலே என்னோட பெயரை வந்து எங்கேயுமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சில விதிகளையுமே அவர் வந்து போட்டிருந்தாரு. இப்போ ராஜ்கிரனுடைய மகள் பிரியா வந்து காதல் கணவர் முனிஷ்ராஜாவை பிரிஞ்சிட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. பலருக்குமே ஷாக்கை ஏற்படுத்தியிருக்கு. என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்த பிரியா வந்து இந்த வீடியோவில் சொல்லவே இல்லை. இது பற்றி முனிஷ்ராஜா வந்து எந்த ஒரு தரப்பு விளக்கமும் கொடுக்கவே இல்லை. முனிஷ்ராஜா தரப்புல விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து தெரிய வரும். இந்த திருமண பிரிவு வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பிரிஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி பிரியாவுடைய பிறந்த நாளை முனிஷ்ராஜா வந்து சிறப்பாக கொண்டாடி இருந்தார். அப்போ கூட ரெண்டு பேருக்கும் இடையில எந்த விதமான பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க தெரியுது. இப்போ திடீர்னு என்ன பிரச்சனை நடந்தது அப்படிங்கிறதே தெரியல. முனிஷ்ராஜா வந்து விளக்கம் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.